ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு எளிமையான பரிகாரம் தான். வாழ்வில் வெற்றி பெறவும் கோடீஸ்வரர் யோகம் கிடைக்கவும் செல்வ செழிப்போடு வாழவும் தான் இந்த பரிகாரம். ஒரு வேர் கிடைத்தால் போதும், நீங்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதி. ஆடி மாதம் வருகிற 28ஆம் தேதி திங்கட்கிழமை ஆடி பூரம் வருகிறது. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் விசேஷம்தான். அதிலும் குறிப்பாக ஆடி செவ்வாய், வெள்ளி, புதன், ஞாயிறு இந்த 4 நாட்களும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை, ஆடி பூரம், நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி இந்த நாட்களும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்களாகவே கருதப்படுகிறது. இந்த நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். அதிலும் நமக்கு இந்த வருடம் ஆடிப்பூரமும் நாகப்பஞ்சமி இரண்டும் ஒரே நாட்களில் வருவது தனி சிறப்பு. அப்பேற்பட்ட இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், கடன் பிரச்சனை தீரும், ஆரோக்கியம் நிகழும். இது எல்லாம் நிறைவேற சின்ன சின்ன விஷயங்கள் செய்தால் போதும். நம்ம சேனலில் இதே மாதிரி பல வீடியோக்கள் நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, நாம் இப்போ வாழ்வில் வெற்றி பெற எளிய வேர் ஒன்று இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னேன்ல, அது என்ன வேருன்னு பார்க்கலாம். நல்ல வாசம் தரக்கூடிய வேர் தான் அது. நீங்கள் இப்போயே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, கரெக்ட். அது நம்மளோட வெற்றி வேறு தான். இந்த வெற்றி வேர் வீட்டில் இருந்தால் போதும், செல்வம் பெருகும், மகாலட்சுமி குடியிருப்பாள் என்பது ஐதீகம். இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் வெற்றி வேரை பற்றி. இந்த வெற்றி வேர் நான் சொல்லக்கூடிய முறையில் செய்தீர்கள் என்றால் பண வசியமாகும், செல்வத்தை ஈர்க்கும் தன்மை உண்டு இந்த பரிகாரத்துக்கு. ஒரு சிறிய கண்ணாடி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் சிறிது நல்ல தண்ணியை ஊற்றுங்க. எலுமிச்சம்பழம் சிறிது கைப்பிடி வெற்றி வேரையும் அதில் போட்டு அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது நிலைவாசல்லையோ அல்லது உங்கள் ஹால்லையோ வச்சுருங்க. உதாரணமாக சொல்லணும்னா, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வச்சிங்கன்னா அதை ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்து அந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் ஒரு துளசி மடம் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் ஒரு மரம் அல்லது செடியில் ஊற்றுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தையும் வேரையும் அந்த மரத்துலேயே போட்டுருங்க. இப்படி செய்வதனால உங்கள் வீட்டில் பண ஈர்ப்பு சக்தி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி இருந்தாலும் போயிடும். இதை நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் கூட செய்யலாம். அப்படி செய்கிறனால நல்ல வியாபாரம் ஓடும், லாபம் பெறுவீர்கள், கண் திருஷ்டி நீங்கும், எதிரிகள் தொல்லைகள் உங்களுக்கு வியாபாரத்தில் எதிரிகள் தொல்லைகள் இருந்தால் சரியாயிருவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயம் சொல்லலாம் இந்த பரிகாரத்தை செய்வதனால. பணவரவு அதிகரிப்பது உறுதி. மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். மற்றைய பதிவில் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி நிறைய பரிகாரங்களும் எளிமையான வழிபாட்டு முறையும் நம்மளோட Story Studio லக்ஷ்மியில் மறக்காமல் பாருங்கள். நன்றி. அடுத்த பதிவில் பார்க்கலாம். மறக்காமல் உங்கள் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.